போன ஷூட்டிங் பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தார், கண்டிப்பாக உடம்பு குறைக்கணும். He lost a lot of weight and is looking fit.
So விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட் அப்டேட், விடாமுயற்சி படத்தோட செகண்ட் சிங்கிள் அப்டேட்டுக்காக ஃபேன்ஸ் எல்லாம் தெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண் மாஸ்டர் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஒரு வேற லெவலான இன்டர்வியூ கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். அந்த இன்டர்வியூவில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துக்காக போட்ட எஃபர்ட் அண்ட் உடம்பு இறக்குறதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டாரு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி Sawadeeka சாங்கில் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணோம், அந்த சாங்கோட ஒர்க் எப்படி போச்சு, தென் நம்ம த்ரிஷா மேம் அண்ட் நம்ம ஏகே, ஸோ இவங்களுக்கான கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு, ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ ஏகே அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேர்த்த பொறுத்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பர்சன். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பர்சன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மெச்சூர்டான பர்சன்ஸ் ரெண்டு பேருமே அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் magizhtirumeni first இந்த சாங்கை வந்து சுச்சுவேஷன் சொல்கிறப்போ இந்த சாங் பயங்கர வைபாக இருக்கே, ஸோ ஏகேவுக்கு கிளாஸியான மூமெண்ட் கொடுத்தா ஏதாச்சும் சொல்லுவாங்களா அப்படி இப்படின்லாம் ஃபீல் பண்ணாராமா. ஆனாலுமே இந்த சாங் ரிலீஸ் ஆகிற வரைக்குமே கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ சாங் ரிலீஸ் ஆகி பயங்கரமான ரெக்கார்டு பண்ணதுக்கப்புறமா ஒரு பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு ஆமா ஏகே அண்ட் கல்யாண் மாஸ்டர், ஸோ நம்ம magizhtirumeni எல்லாத்துக்குமே. ஸோ தியேட்டரில் பார்க்குறது கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் இந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தென் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட்டை அஃபிஷியலாக அவர் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தோம். ரிலீஸ் டேட் சொல்ல, ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஆங்கரே வந்து ரிலீஸ் டேட் கேட்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. ஸோ அது வந்து மெச்சூரிட்டியாக இருக்காது. ஸோ இப்போ போய் ரிலீஸ் டேட் கேட்டா அதனால பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் பொங்கலுக்குன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க ட்ரெய்லர்லேயே. அதனால ரிலீஸ் அவங்க சொல்கிறப்ப சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் விட்டுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் வேற ஏதாவது எக்ஸ்க்ளூசிவாக படத்தை பற்றி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா படத்தை பற்றி எந்த ஒரு விஷயமே கேட்கல. ஸோ கல்யாண் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி எதுவுமே தெரியாதான், அந்த சாங்கோட சுச்சுவேஷன் மட்டும் தான் magizhtirumeni சொல்லியிருக்காரு. ஸோ இன்டர்வியூ பார்க்கறதுக்கு ஒரு தெரிய லெவலான ஃபயரான இன்டர்வியூ இருந்துச்சு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அந்த Sawadeeka சாங்கை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கரமான ஹைப்பில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கல்யாண் மாஸ்டர் கொடுத்துருக்க இன்டர்வியூ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.